அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்கள் மேலும் நம்முடைய லக்னம் இதுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனி பகவான் காலபுருஷ சக்கரத்துக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு, அதாவது மீன ராசிக்கு வருவார். அந்த வகையில இந்த வருடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மீன ராசியில இருக்கும். இந்த வருடத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, ஆல்ரெடியே மீனத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கு. ராகு பகவான் ஆல்ரெடி மீனத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. ராகுவோட போய் மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பகவானும் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஆகவே மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு அது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த ஒரு கியூரியாசிட்டி அதிகப்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இரண்டு பாவ கிரகங்களுடைய கூட்டணி மீன ராசியில, மீன ராசி குருவுடைய ராசி அப்படிங்கிறதுனால அந்த குருவுடைய ராசியில சனி ராகு போன்ற பாவகிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இது உலக அளவுல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் சொல்லுவோம். இந்த இடங்கள்ல பாவ கிரகங்கள் இருக்கும்போது அது ஒரு அமைதியற்ற சூழலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி செய்யறது, மேலும் அந்த அமைதி, ஒரு பற்றற்ற நிலை, இது எல்லாமே வந்து இந்த பனிரெண்டாம் இடத்திற்கு உரிய ஒரு காரகத்துவமா இருக்கு. இந்த இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கும்போது இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலயும் மாற்றங்கள் ஏற்படுத்துவாரு. அது ஒரு மாதிரி குழப்பங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுலயும் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு உலகளாவிய அளவுல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சாஸ்திரப்படி இது ஒரு முக்கியமான இன்டிமேட்டா இருக்கு. இப்போ இந்த twenty twenty five to twenty twenty seven நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரம், நம்முடைய லக்னம், இது மூணுக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசியை பொறுத்தளவுல இப்போ நமக்கு கண்டக சனி நடந்துகிட்டு இருக்கு. கண்டக சனியில இருந்து அஷ்டம சனியா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல சனி பகவான் டிரான்சிட் ஆக போறாரு. பொதுவா அஷ்டம சனி பல வகையில நமக்கு வீக்கான பலன்களை தான் கொடுக்கும். ஆனா சிம்மத்தை பொறுத்தளவுல சனி பகவான் ஆறு ஏழு கூடியவனா வருவார். ஆறாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம், அது ஒரு வகையில நமக்கு ஃபேவர் பண்ணும். அதே போல ஏழாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது குற்றம் தான். அதுலயும் மோஸ்ட்லி பார்த்தோம்னா சனிக்கும் சூரியனுக்கும் சுத்தமா ஆகாது. சூரியன் வந்து நம்முடைய ராசிநாதன், நம்முடைய ராசிநாதனுக்கும் சனிக்கும் சுத்தமா ஆகாது. அது ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கு. ஆறாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது ஒரு வகையில நமக்கு ஃபேவர் பண்ணும், மற்றபடி எல்லாமே வீக்கா தான் இருக்கு. ஆகவே சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா மோஸ்ட்லி நம்ம இந்த டைம் பீரியட்ல கவனமா தான் செயல்பட வேண்டும். அதே சமயத்துல அஷ்டம சனி வந்துடுச்சு, எல்லாமே நமக்கு நெகட்டிவா தான் நடக்கும், அஷ்டம சனியில பல வகையான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு யாரும் இந்த அஷ்டம சனி பயத்துக்குள்ள இருக்க வேண்டாம். சனி பகவான் நீதிக்காரகன், சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எல்லாம் இருக்கு. சனியை பொறுத்தளவுல ஒரே ஒரு ரூல் மட்டும்தான், நம்ம கரெக்டா எல்லா விஷயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து கவனம் செலுத்தி செயல்பட்டாலே அஷ்டம சனியுடைய பாதிப்பு மேக்சிமம் நமக்கு இருக்காது. சனி பகவான் சோதனைக்கான கிரகம். இந்த அஷ்டம சனியில நம்மள பல வகையில சோதனை செஞ்சு பார்ப்பாரு. செக் பண்ற ஒரு கிரகமே வந்து சனி பகவான் தான். நவ கிரகங்கள்லயே சனி பகவானுக்கு மட்டும் தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனா சனி பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஒரு சோதனைக்கான கிரகம். நமக்கு பல வகையில புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு விதமான பாரங்களை கொடுத்து நம்மளை செக் பண்ணி பார்ப்பாரு. இந்த பாரத்தை இவங்களால சுமக்க முடியுதா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இவங்க எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஒரு நேர்மையான பாதையை தேர்ந்தெடுத்து போறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு செக்கிங் மைண்ட் செட் உள்ளதுதான் சனி பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆகவே இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது நம்மள பல வகையில செக் பண்ண போகுது, பல வகையான அனுபவ பாடங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பொதுவா இந்த அஷ்டம சனி கொஞ்சம் மோசமான சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி வந்து ஏழரை சனியா ஏழரை வருஷத்துல கொடுக்க வேண்டிய பலன்களை அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துல கொடுக்கும். ஸோ அதோட பிரஷர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இருப்பினும் யாரெல்லாம் கரெக்டான பாதையில எந்த ஒரு தவறுதலும் பண்ணாம அறத்தின் பக்கமா பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா எந்த ஒரு பாதிப்பும் வராது. அஷ்டம சனியில நான் அப்படிங்கிற அந்த ஒரு அகங்காரம் இருக்கக்கூடாது. எந்த விஷயத்திலையும் நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கக்கூடாது. நாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒன்றிணைக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை நம்ம அதிகமா பயன்படுத்தணும். ஸோ அந்த மைண்ட் செட்டோட தான் நம்ம டிராவல் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த ஒரு கர்வமான மனநிலை, நான் ஒரு பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட் அதிகமா வந்துச்சுன்னா அது எப்படியும் நமக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டம சனியில அடக்கம், பக்தி, நிதானம், பொறுமை, யாரா இருந்தாலும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும். முக்கியமா பெற்றோர்கள், வயதானவர்கள், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமா மதிப்பு மரியாதை கொடுக்கணும். அவங்க மேலாம் அதிகமா கேர் எடுத்துக்கணும். மற்றபடி ஃபேமிலி, நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய ஜாப் எல்லாத்துலயும் சின்சியரா இருக்கணும், கவனமா இருக்கணும். எல்லாத்துலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நம்மளுடைய நூறு சதவீத எஃபோர்ட்டா அதுல கொடுக்கணும். அப்படி நம்ம நல்லா டெடிகேஷனா இருந்தோம்னாக்கா அந்த அஷ்டம சனி நமக்கு நிச்சயமா வளர்ச்சியை மட்டும்தான் கொடுக்கும், பாதிப்புகளை கொடுக்காது. கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் மன ரீதியா ஒரு மாதிரி தாக்கத்தை கொடுக்கும். மன ரீதியா ஒரு மாதிரி கொஞ்சம் அமைதி இல்லாம ரொம்ப ஒரு ப்ரெஷரா போற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், எப்படி நம்ம பிளான் பண்ணி டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்துலதான் நமக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்குமா, பாதிப்புகள் நார்மலா இருக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள்லாம் அடங்கும். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டம சனி நமக்கு ஒரு விதமான புது விதமான அனுபவ பாடங்களை கொடுக்கும். வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான அனுபவ பாடங்களை அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல நம்ம உணர்ந்து கொள்ளலாம். நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்மளை சுத்தி யாரெல்லாம் ஃபேக்கான பீப்புளா இருக்காங்க, உண்மையான மனிதர்கள்லாம் யாரு, நம்மளை ஏமாத்துறவங்க எல்லாம் யாரு, லைஃப்ல நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல், இதெல்லாம் அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல நமக்கு கிடைக்கும். அஷ்டமம் அப்படிங்கிறது ஒரு துஸ்தானம். துஸ்தானத்துல ஆறாம் இடத்து அதிபதி சஞ்சாரம் செய்யறது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தின் மூலமா ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் நீங்க வெளிநாடே போனாலும் போற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். வெளி மாநிலம் அப்படி இல்லைன்னா வெளியூர், சொந்த ஊர்ல இருக்க முடியாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். அது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். இடமாற்றம் ஏற்படும் போது மனநிலையில ஒரு மாதிரி நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். அது நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம். நீ எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைமிங்ல கிடைக்கும். நீ எதிர்பார்க்கிற விஷயம் டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா நீ எதிர்பார்க்காத விஷயம் நீ எதிர்பார்க்காத டைமிங்ல கிடைச்சு அது உங்களுக்கு ஒரு மன அமைதியும் மன நிம்மதியும் பெற்றுக் கொடுக்கும். ஆனா மோஸ்ட்லி பார்த்தோம்னா அஷ்டம சனி நம்மள வீக் தான் பண்ணும், அதுல எந்த ஒரு ஒளியும் மறைவும் கிடையாது. சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நான் ஓப்பன் டு ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆகவே மைனஸான பாயிண்ட் அதிகமா இருக்குன்னு நினைச்சு யாரும் தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. என்ன இருக்கு, டிரான்சிட்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் ஓப்பனா சொன்னாதான் உங்களுக்கு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம எப்படி பிளான் பண்ணலாம், அடுத்த ரெண்டரை வருஷத்தை நம்ம எப்படி பிளான் பண்ணி மூவ் ஆன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளியர் மைண்ட் செட் கிடைக்கும். ஆகவே தான் நான் எல்லாத்தையும் ஓப்பன் டு ஓப்பனா மைனஸா இருக்கிறத மைனஸாவும் பிளஸ்ஸா இருக்கிறத பிளஸ்ஸாவும் நான் டைரக்டா சொல்றது. உங்களை காயப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு நோக்கத்திலையும் நான் சொல்லல. டிரான்சிட்லாம் இப்படி இருக்கு, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்முடைய பிளான்லாம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அட்லீஸ்ட் அதோட தாக்கத்தையாச்சும் நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். அஷ்டம சனியில மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த டைம் பீரியட்ல கிடைக்கும். அதுதான் நம்ம அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அதோட தாக்கத்தை நம்மளால கம்மி பண்ண முடியும், ஆனா அதோட தாக்கமே இல்லாம நம்மளால மூவ் ஆன் பண்ண முடியாது. ஸோ அதை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதோட தாக்கத்தை கம்மி பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் ஜஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ணாக்கா போதும். அதனாலதான் நான் மைனஸான விஷயத்த மைனஸா அப்படியே ஓப்பனா சொல்றேன். ஆகவே அஷ்டம சனியில நிறைய விஷயம் மைனஸா இருக்கேன்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம். அப்படியே தசா புக்திக்கு ஏற்பதான் அந்த அஷ்டம சனி ரியாக்ட் ஆகும். ஸோ அதுவும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அது வீடியோட எண்டிங்ல உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கொடுத்துருக்கேன். இப்போ அஷ்டம சனி இயல்பா என்ன பண்ணும்? சனி அஷ்டமத்துல இருக்கும்போது தேவையில்லாத கெட்ட பேர்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அன்வான்ட் விஷயங்கள்ல நம்ம தலையிடக்கூடாது. அதே போல இந்த வம்பு வழக்கு, இந்த கோர்ட்டு கேஸ் இது சார்ந்த விஷயங்கள்ல இறங்கக்கூடாது. அடுத்தது மெயினா பாத்தீங்கன்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த டைமிங்ல உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அது இழுத்துட்டு வந்து விடும். கையெழுத்து போடுற மாதிரி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை இழுத்துட்டு வந்து விடுறது வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த அஷ்டம சனியில மேக்சிமம் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. தொழில் நிமித்தமாகவும் உத்தியோக நிமித்தமாகவும் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அது ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் கொடுக்குது. அது ஃபேமிலி, குழந்தைகள், பிள்ளைகள் சம்பந்தமான விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீகம் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்பத்தை பண்ணுது. அதனால இதுல இதோட டச் அப் இல்லாம கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நல்லது. அடுத்து அஷ்டம சனியில ரொம்ப கேர் எடுக்க வேண்டிய பார்ட் எதுனா நம்முடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், முக்கியமா ஹெல்த். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எதுலயும் அலட்சியம் இல்லாம இருக்கணும். அஷ்டம சனியில மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்புகள் பலருக்கு ஏற்படுது. அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கோங்க, எதுலையும் கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க. அதே போல மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். மனமானது அமைதிப்படாம ஏதோ ஒரு மாதிரி அப்படியே அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கும். எதையாச்சும் ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைக்காது. ஏதோ உங்க மனசுல பெரிய பாரம் இருக்கிற மாதிரி ஒரு மாதிரியான ஃபீல் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஆகவே மன ஆரோக்கியத்தை நம்ம செம்மைப்படுத்தணும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னா நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, ரெகுலர் ஆக்டிவிட்டியில சரியா ஃபோக்கஸ் பண்ணுங்க, நிறைய மூச்சு பயிற்சி பண்ணுங்க, நல்லா ஆக்சிஜன் நம்மளுடைய மூளைக்கு போயிட்டு வர மாதிரி நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாலே மனமானது ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த் சம்பந்தமான எல்லா விஷயத்திலையும் கவனம் வேண்டும். அதே போல மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. எதையும் நினைச்சு அலட்டிக்காம கவலைப்படாம எல்லாமே ஒரு மாற்றத்திற்குரியது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சு நம்ம டிராவல் பண்ணிட்டே இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா சனியுடைய மூன்றாம் பார்வை நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல பதியும். இது வந்து தொழில் உத்தியோக ரீதியா ஒரு சில மாற்றங்களை கொடுக்கலாம். நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் ஏதோ ஒரு மாதிரி பாரமா போற மாதிரி ஃபீல் ஆகலாம். இன்னும் ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் பண்ணணும்னு தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியில ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற விஷயங்கள்ல ஜஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி மூவ் ஆன் பண்றதுதான் சிறப்பு. இந்த டைம் பீரியட்ல ஜாப் சேஞ்ச் பண்றேன், தொழிலை சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கொஞ்சம் அகலக்கால் வச்சு எதுலையும் மாட்டிக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனியில மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகம். அதனால இருக்கிற விஷயத்தை ஜஸ்ட் நீங்க மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. ஒரு விஷயம் கன்ஃபார்ம் இல்லாம மாற்றம் செய்ய வேண்டாம். இப்போ நீங்க ஒரு ஜாப் சேஞ்ச் பண்றீங்கன்னா இன்னொரு இடத்துல அப்ளை பண்ணிருக்கீங்கனாக்கா அந்த வேலை கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் நீங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க விஷயங்களை நீங்க குயிட் பண்ண வேண்டாம். நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஏதாச்சும் மாற்றங்கள் பண்றதை பண்ணலாம். சுத்தமா மாற்றமே பண்ணக்கூடாதுன்னு இல்ல. வக்ர காலகட்டங்கள்லாம் அந்த சனி பெயர்ச்சியில இருக்கு, அதெல்லாம் நிச்சயமா நமக்கு ஃபேவரா இருக்கும். இந்த வருஷத்திலேயே ஒரு வக்ர காலகட்டம் வருது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே பார்த்தோம்னாக்கா ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். அஷ்டம சனியுடைய பாதிப்பு இருக்காது. ஆகவே அடுத்த ரெண்டரை வருஷத்துல நிறைய வக்ர காலகட்டங்கள்லாம் வருது. ஸோ அதெல்லாம் நமக்கு நல்லா ஃபேவரா தான் இருக்கும். ஸோ அந்த வக்ர காலகட்டங்கள்ல முக்கியமான பிளான்ஸ்லாம் நீங்க வச்சுக்கலாம். ஆனா இயல்பா அஷ்டம சனியில ஹைலி ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது நல்லது. முக்கியமா தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல. அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா கொஞ்சம் அலர்ட்டா கவனமா எல்லாத்தையும் ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு பண்றது நல்லது. அடுத்தது இரண்டாம் இடத்துல சனியுடைய பார்வை, அதுவும் சப்தம பார்வை பதியுது. சிம்மத்தை பொறுத்தளவுல ஆல்ரெடியே பார்த்தோம்னாக்கா ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய குழப்பம், நிறைய பேருக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை, என்ன பண்றதுன்னு புரியல, ஃபேமிலியில ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் போனிச்சு. அடுத்த ரெண்டரை வருஷம் பார்த்தோம்னா சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கும். ஸோ அதுவுமே ஃபேமிலி ரிலேட்டடா ஒரு மாதிரி ப்ரெஷரை தான் காமிக்குது. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது கூட டைம் இருக்காது, அந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷரா போகும். கேது ரெண்டாம் இடத்துல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நமக்கு நிறைய மன உளைச்சலை குடும்ப ரீதியா குடும்ப வாழ்க்கை ரீதியா பல விதமான குழப்பங்களை சேர்த்தே கொடுத்தாரு. மே மாதத்துக்கு மேல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ராகு கேது பயிற்சி நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. ஆனா சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல டைரக்டா பதியுது. எனவே இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். அதிகமான வாக்குவாதங்கள் எழும்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆல்ரெடியே நிறைய பேருக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கும். ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல கேது, அது நிறைய கருத்து போராட்டம், கோபமான வார்த்தைகள், என்ன பேசுறோம்னு தெரியாம அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறது, இப்படிதான் எடுத்துட்டு போயிருக்கும். குரு பார்வையில கடந்த வருஷத்துல இருந்ததுனால அது ஓரளவுக்கு நியூட்ரலா இருந்துச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதிகிறது. அது அந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், பேச்சு வார்த்தைகள் சார்ந்த விஷயம், குடும்பம், வீடு சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்பங்களை பண்றது வாய்ப்பு இருக்கு. சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. முக்கியமா ஃபேமிலியில நிறைய விரைய செலவு இருக்கும். ஃபேமிலியோட செலவு மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்மளும் நிறைய உழைப்போம், நிறைய எஃபோர்ட் போடுவோம். இருப்பினும் ஃபேமிலியில இருக்க அந்த கமிட்மெண்ட்டை மட்டும் ஃபுல்ஃபில் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கமா இருந்துகிட்டு இருக்கும். அது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல அதோட தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஃபேமிலி, நம்முடைய பேச்சு வார்த்தைகள், யாருக்காச்சும் நீங்க வாக்கு கொடுக்குறீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோட இருக்கிறது நல்லது. அடுத்தது சனி பகவானுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல. ஐந்தாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மாதிரி கலக்கங்களை கொடுப்பாரு. குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்றீங்களா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வேணும். தடை தாமதத்தோட மருத்துவ செலவுகளோட வேணா ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கலாம். இருப்பினும் அந்த குழந்தை பாக்கியத்துல ஒரு மாதிரி தடுமாற்றம், மன வருத்தம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி மன உளைச்சல், நிறைய பேர் அதிகமா குழந்தை பாக்கியத்துக்கு செலவு செய்யறது, இப்படி ஒரு மாதிரி இழுத்து விடும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் தாமதமாகும். சனி பகவான் மந்தக்காரகன், எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா தான் கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் டிலே ஆகும். அதனால அவசரம் இல்லாம தடை தாமதப்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தப்படாம நல்ல செய்திகளுக்காக காத்திருங்கள். யார் சொல்றதையும் காதுல வாங்கிக்காதீங்க. இப்ப பேசுற பேச்செல்லாம் உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள் உங்களை பார்த்து பேசுற பேச்செல்லாம் உங்களை டவுன் பண்ற மாதிரியே பேசுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கும். ஸோ நீங்க மற்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை காதுல போட்டுக்காதீங்க. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை தேவை. அதே போல மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல இந்த பிரெக்னன்சில இருக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பிள்ளைகள், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுல ஏதோ ஒரு வகையான மன வருத்தம், கவலைகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஆகவே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். அடுத்து இந்த பூர்வீகம், பூர்வீக சொத்து இது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லது. அது சார்ந்த வகையில ஏதோ ஒரு விதமான குழப்பங்கள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைம்ல இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்த கோர்ட்டு கேஸ்னு போறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத தண்ட விரை செலவுகளை இழுத்து விட்டுரும். ஸோ இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றது நல்லது. ஏன்னா அந்த டைம் பீரியட்ல நம்ம அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம். நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே, எல்லாம் நமக்குரியது வேற யாரோ ஒருத்தவங்க வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய உணர்ச்சி வசப்படுவோம். இது ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து ரிலேஷன்ஷிப், காதல் உறவு சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிறவங்க இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி அது ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும், தேவையில்லாத கெட்ட பெயரை கொடுக்கும். நம்ம தப்பே பண்ணலைனாலும் தப்பு பண்ண மாதிரி நம்ம மேல அப்படியே ரிட்டர்ன் ஆகும். பிளஸ் வந்து சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல, இது வந்து காதல் வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு மாதிரி கலக்கங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே காதல் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் டஃபா இருக்கும் சிம்மத்துக்கு. ஏன்னா சிம்மத்துக்கு அஷ்டம சனி, சனி ராகு கூட்டணி அஷ்டமத்துல முதல் அஞ்சு மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டஃபா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சாரம் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல, எல்லாமே வீக்கா தான் இருக்கு. அதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா குருவுடைய பார்வை நமக்கு கொஞ்சம் சாதகமான இடங்கள்ல பதியுது. மே மாதத்துக்கு மேல அது ஐந்தாம் இடத்துலயும் பதியுது. ஆகவே மே மாதத்துக்கு மேல சூழ்நிலைகள்லாம் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா மாறும். அது மட்டும் இல்லாம ராகுவுடைய பாதிப்பு, கண்டஸ்தானத்துல இருக்கிற ராகுவுடைய பாதிப்பு நமக்கு பெருசா இருக்காது. ஏன்னா சனியுடைய பார்வையில ராகு வந்துருவாரு, அது ஒரு பிளஸ். மற்றபடி அஷ்டம சனி ஓவராலா எல்லா விஷயத்திலையும் ஒரு மாதிரி கொஞ்சம் டவுன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விதமான டவுனான மனநிலை கொடுக்கும். அதை நம்ம நம்மளுடைய புத்தி சாதுரியத்தாலையும் நம்முடைய பக்தியாலையும் நம்மளுடைய பொறுமையாலையும் அதை நம்ம வெற்றி கொள்ள வேண்டும். ஓவரால் அந்த சனி பெயர்ச்சி அடுத்த ரெண்டரை வருஷம் ஒரு புதுவிதமான அனுபவ பாடங்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல அந்த அஷ்டம சனியை நினைச்சு ரொம்ப பயப்படவும் வேண்டாம். கரெக்டான பாதையில் நம்ம டிராவல் பண்ணா போதும். எது சரி அப்படிங்கிறத ஒரு பகுப்பாய்வு பண்ணி நிதானத்தோட பண்ணணும். அதுதான் அந்த அஷ்டம சனி உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு ஒரு விஷயத்துல இறங்கணும்னா அதுல நமக்கு கொஞ்சம் டிராபேக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா எல்லாத்துலயும் டிராவல் பண்றது நல்லது. சிம்மத்தை பொறுத்தளவுல ஆல்ரெடி ரொம்ப டவுனான பலன்கள் தான். ஆல்ரெடியே வந்து கண்ட சனிலேயே நிறைய குழப்பம், வாழ்க்கை துணையோட போராட்டம், வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி கருத்து வேறுபாடு, அதே போல தந்தை சம்பந்தமான விஷயங்களையும் ஒரு விதமான மன வருத்தம், நம்முடைய தங்க அணிகலன்கள்லாம் அடகுக்கு போயிருக்கும். அதுலயும் சனியுடைய பார்வை ஜென்மத்துல பதிஞ்சதுனால ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம ரொம்ப திக்குமுக்காடி இருப்போம். இப்படி நிறைய டவுனான பலன்கள் தான் சிம்மத்துக்கு ஆல்ரெடியே. இதோட அஷ்டம சனியும் சேர்றது கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு. இருந்தாலும் இதுவும் கடந்து போகும், இந்த விஷயமும் நமக்கு கடந்து போகும். ஆல்ரெடியே நம்ம நிறைய மைனஸான விஷயங்களை பார்த்தாச்சு. இந்த அஷ்டம சனியை நம்ம ஈஸியா கடந்து வந்துடலாம். அதுக்கான ஒரு மனநிலை, அதுக்கான ஒரு கெப்பாசிட்டி நமக்கு ஆல்ரெடியே கிடைச்சிட்டு. அதுலயும் இந்த அஷ்டம சனியை பொறுத்தளவுல நமக்கு நிறைய வக்ர காலங்கள் வருது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லயே நமக்கு பார்த்தோம்னா ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நமக்கு சனி பகவான் வக்ரத்துல இருப்பாரு. இந்த டைம் பீரியட்ல நமக்கு ஃபேவரான நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் ஏதாச்சும் பாதிப்புகள் உங்களுக்கு ஜூலைக்குள்ள ஏற்பட்டுச்சுன்னா அது இந்த ஜூலை பனிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த கடன் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க. குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு ஆல்ரெடி கடன் சுமை அதிகமா இருக்கும். எனவே மேலும் கடன் வாங்கவும் வேண்டாம், யார்கிட்டையும் பண உதவி பண்றேன்னு சொல்லி பணத்தை கொடுத்து யார்ட்டையும் மாட்டிக்கவும் வேண்டாம். ஸோ இதுலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த சனி பெயர்ச்சி நமக்கு ஒரு விதமான அனுபவ பாடங்களை கொடுத்து நம்மளை வளர்ச்சி அடைய வைக்கும். அடுத்ததான் இந்த சனி பெயர்ச்சியில எந்த தசா புக்தி நடக்காம இருக்கிறது நல்லது, எந்த தசை நடக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல சனி தசையோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருக்கணும். அடுத்த ரெண்டு வருஷத்துல சனி தசையோ சனி புத்தியோ நடக்காம இருக்கிறது நல்லது. அப்படி நடக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, அஷ்டமாதிபதி, மேலும் இந்த பாதகாதிபதி, மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசா புக்தி கிராஸ் ஆகிற டைம் பீரியட்ல கவனமா இருக்கணும். முக்கியமா ஆறு எட்டு பனிரெண்டு இந்த கிரகத்துடைய தசை நடந்துகிட்டு இருக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். மற்றபடி அந்த புத்தி காலங்கள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதே போல கோச்சார ரீதியா அஷ்டம சனியாக இருந்தாலும் நம்முடைய தசா புக்தி நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. குறிப்பா யோகாதிபதி தசையோ லக்னாதிபதி தசையோ லக்ன சுபருடைய தசையோ இப்படி ரொம்ப ஃபேவரான கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா இந்த அஷ்டம சனி நிச்சயமா உங்களுக்கு பெரிய அளவுல தாக்கத்தை கொடுக்காது, பெரிய அளவுல பிரச்சனைகளை கொடுக்காது. அப்படியே ஒரு மாதிரி சின்னதா ஒரு சிம்டம்ஸை கொடுத்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காவே விலகிடும். அது நமக்கு பெருசா பாதிப்பு மாதிரியே தெரியாது. ஆகவே தசா புக்தி நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னாக்கா இந்த கோச்சாரத்துல வரக்கூடிய அஷ்டம சனியை நினைச்சு நம்ம பெருசா பயப்பட வேண்டாம். தசா புக்தி வீக்கா இருக்கிறவங்க கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கும். ஓவரால் அந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்குமே சிறப்பாக அமையட்டும். இந்த சனி பெயர்ச்சியில நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள், ஒரு நல்ல நிம்மதி, ஒரு குழப்பம் இல்லாத மனநிலை இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி பனிரெண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் எப்படி போகும், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி போகும், நம்முடைய தொழில், உத்தியோகம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய ஃபேமிலி சம்பந்தமான விஷயம், வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியுமே ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி புத்தாண்டு சிறப்பு பலன் ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளும் நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாதிரி சின்ன புரிதலையாச்சும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.